வணக்கம். ஜோதிடத்தில் நம்ம அடிப்படைகள் கொஞ்சம் பார்த்தோம். அதில் ஒரு கிரகம் பலமாக இருக்குது, பலமாக இல்லை, ஒரு வீடு. ஏன்னா ராசி வந்து மேஷ ராசிலேருந்து மீன ராசி வரை ஏற்கனவே சொல்லிட்டோம். வீடுங்கிறது நம்ம ஜாதகத்தில் லக்னம் வந்து முதல் வீடு, அதிலிருந்து அடுத்து ஒரு ஒரு வீடாக மொத்த ராசி கட்டத்தை 360 டிகிரியாக போட்டு இப்போ லக்னத்துக்கு 30 டிகிரி கழிச்சு விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரெண்டாவது வீடு, அதுக்கடுத்து அந்த மாதிரி போடணும். ஸோ முதல் ராசி மேஷ ராசி, லக்னம் அதை பற்றி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். சித்திரை மாதம் வருஷப்பிறப்பு 1ஆம் தேதி காலையில் சூரிய உதயத்தை கணக்கு வச்சு 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் சூரிய உதயம் காலைல 6 மணிக்கு இருக்கிற பட்சத்தில் 8 மணி வரைக்கும் அது வந்து மேஷ லக்னம். அந்த மாதிரி ஒரே நாளில் 12 லக்னம் முடிஞ்சு 2-2 மணி நேரம் முடிஞ்சிடும். அடுத்த நாள் வந்து அது நம்ம ஏற்கனவே அந்த கணக்கு நம்ம பேசியிருக்கிறோம். இதில் ஸோ அந்த வீடுகள் 1ஆம் வீடு 2ஆம் வீடுங்கிறது, 1ஆம் வீடு எதற்காக 2ஆம் வீடு எதற்காகங்கிறத இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். நான் எல்லா விஷயத்தையும் பேச போகிறோம். இப்போது ஒரு வீடு பலமாக இருக்குது, பலமாக இருக்குது நன்மை செய்யும், பலம் இல்லாதது நன்மை செய்யாது. ரொம்ப கெட்டு போயிருந்ததுன்னா கெடுதல் செய்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ கிரகங்களும் அதே மாதிரி தான். கிரகங்களில் யோகக்காரனை பற்றி நான் ஏற்கனவே ப்ரீஃபாக சொல்லியிருக்கிறேன். அதாவது கடக ராசிக்கு வந்து கடக லக்னத்துக்கு வந்து செவ்வாய் யோகக்காரன்னா அவர் 5ஆம் இடத்த அதிபதியும் 10ஆம் இடத்த அதிபதியும் சொல்லி, அதாவது கோண கேந்திர அதிபதிகளாக இருந்தால் அது எப்படி நம்ம வந்து ஆட்சி வீடுகள் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஒரு ஒரு கிரகத்துக்கு எந்தெந்த வீடு ஆட்சி வீடுன்னு பேசியிருக்கோம். அதை ஆட்சி வீடுனா அவர் தான் அந்த வீட்டுக்கு லார்டு அதிபதி. ஸோ இப்போது கடக லக்னத்துக்கு மேஷ ராசி வீடு எத்தனாவது வீடுன்னா 10ஆம் வீடு. எப்படி வரும் நீங்கள் கணக்கு பாருங்கள், கால்குலேட் பண்ணி அது 10ஆம் வீடாக வரும். அதே மாதிரி விருச்சிக ராசி 5ஆம் இடம், கடகத்திலேருந்து கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் 5வது வீடு. ஸோ 5வது வீடும் 10வது வீட்டுக்கும் யார் அதிபதி? செவ்வாய். 5ங்கிறது 1 5 9 கோணம்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். நீங்கள் அந்த எல்லா வீடியும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் இது புரியும், இல்லைன்னா ஏதோ உளறிட்டு போகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அதனால் பழைய வீடியோவில் கேந்திரம்னா என்ன, கோணம்னா என்னன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக புரியும். ஸோ யோகக்காரகன்னு சொல்லி அப்போ செவ்வாய் யோகக்காரகன்னு சொல்கிறார். அது மாதிரி சனி பகவான் வந்து ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்து அதிபதி. அவர் எப்படி மகரம் கும்பத்துக்கு அவர் அதிபதி. ஸோ மகரம் கும்பம் ராசி வந்து ரிஷப லக்னத்துக்கு 9 10 இருக்கும். ஸோ 9 வந்து கோணம், 10 வந்து கேந்திரம். 1 4 7 10 கேந்திரம், 1 5 9 வந்து கோணம்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ கோணமும் கேந்திரமும் அதிபதியாக இருந்தால் அவர் யோகா. ஸோ சனி பகவான் வந்து ரிஷப லக்னத்துக்கும் இந்த பக்கம் துலா லக்னத்துக்கும் மிகப்பெரிய நன்மை செய்வார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் வந்து கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் நன்மை செய்வார். ஏன்னா சிம்ம லக்னத்துக்கு வந்து 4ஆம் இடம், அங்கே 9ஆம் இடம் வந்து அதிபதி. 4ஆம் இடம் வந்து கேந்திரம், 9ஆம் இடம் வந்து கோணம். ஸோ கேந்திர கோணாதிபதினா அவங்க யோகக்காரங்கன்னு சொல்லிடுவோம். இந்த மாதிரி இப்போ ஒரு வீடு பலமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்னென்னா, சப்போஸ் லக்னம் பலமாக இருக்குன்னா என்ன பார்க்கணும், எப்படி பார்க்கணும்? முதல்ல லக்னத்தை மட்டும் நீங்கள் பார்ப்போம். லக்னத்தில் லக்னாதிபதியே இருந்தால், இல்லை ஒரு கிரகம் இல்லை, லக்னாதிபதி அந்த வீடு சுத்தமாக இருக்கும், எதுவுமே இல்லை, சுத்தமான அந்த அந்த லக்னத்தில் ஒன்றும் இல்லை. லக்னாதிபதி லக்னத்துக்கு கேந்திரத்திலோ அல்லது கோணத்திலோ, மூன்றாவதாக நண்பர் வீடு ஏதோ ஒன்று, அல்லது ஆட்சி உச்சம், இதெல்லாம் சேர்ந்தே வரலாம். கேந்திர கோணம் ஆட்சி உச்சம் சேர்ந்து வரலாம். அதனால் வந்து அது வந்து பஞ்சமகா புருஷயோகத்துக்கு வரும். அது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ லக்னத்தில் எந்த கிரகமும் இல்லை, சரி, அதில் அதுவும் ஒரு நன்மை, அது ஒரு பாயிண்ட் போட்டுக்கோங்க. நீங்கள் இப்படி பாயிண்ட் போட்டு அதிக பாயிண்ட் பாசிட்டிவாக இருந்தால் அது நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் சொல்கிறது பாசிட்டிவாக சொல்லிட்டு வரேன். எப்படின்னா, லக்னத்தில் ஒன்று லக்னாதிபதி இருக்கார், இல்லைன்னா நல்ல கிரகங்கள், குரு வந்து ஆதிபத்திக்கு எதிரியாக இருக்கக்கூடாது, அதை டீட்டெயில் அப்புறம் பார்ப்போம். சுக்கிரன், இவங்கெல்லாம் இயற்கையான நல்ல கிரகங்கள். ஸோ அது மாதிரி இருக்கிறது லக்னத்தில் இருந்தால் நல்லது. பட் பாப கிரகங்கள் செவ்வாய், சனி இதெல்லாம் இருக்கிறதுங்கிறது வந்து அவ்வளோ நல்லதில்லை. ஆனால் அவர் லக்னாதிபதியாக இருந்தால் தோஷம் இல்லை. ஏன்னா லக்னாதிபதி யார்? ஒன்று வந்து கேந்திரத்துக்கு அதிபதி, கோணத்துக்கு அதிபதி, அப்போ யோகக்காரன்னு அர்த்தம். ஸோ லக்னாதிபதி யாருக்குமே தன்னுடைய லக்னத்துக்குரியவருக்கு வந்து யோகம் தான் செய்வார். ஸோ லக்னாதிபதி இருந்தாலோ, இல்லது நல்ல நன்மை செய்யும் கிரகங்கள் இருந்தாலோ, இல்லை ஒரு கிரகமும் இல்லை, இதெல்லாம் நன்மை. அதோட அந்த அந்த ஒன்றாம் வீட்டினுடைய அதிபதி எந்த வீட்டில் இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ நம்ம வந்து கடகத்தை எடுத்துக்கிட்டோம்னா, கடக லக்னத்துக்கு அதிபதி வந்து, கடக ராசிக்கு அதிபதி யார்? சந்திரன். சந்திரன் உச்சமாக இருக்கிறது வந்து ரிஷபத்தில் இருக்கணும். நம்ம ஆட்சி உச்சம் ஏற்கனவே பார்த்துட்டோம், அதை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் இங்கே இது புரியும். ஸோ உச்சத்தில் இருக்குதுன்னா லக்னாதிபதி உச்சத்தில் இருக்கார், அது ஒரு நன்மையான விஷயம். கேந்திர கோணத்தில் இருக்கிறது நன்மையான விஷயம். இது கேந்திர கோணம் இல்லை, ஆனால் உச்சத்தில் இருக்கார், நன்மை. அப்புறம் அது 11ஆம் இடம். 11ஆம் இடம் வந்து யாருக்குமே 11ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் நன்மை செய்யணும். அது வந்து லாபஸ்தானத்தில் இருக்குது, அது எந்த கிரகமாக இருந்தாலும். ஸோ அது ஒரு பாசிட்டிவ் திங்ஸ். சரி, சப்போஸ் அவர் வந்து சந்திரன் வந்து 4ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ, 5ஆம் இடம் வந்து நீசம், அதை பற்றி தனியாக பேசுவோம். அது அவ்வளோ பலம் கிடையாது. அதுக்கு நீசபங்க ராஜயோகம் இல்லைன்னா அது நீசம். அதனால் 5ஆம் இடத்தை இப்போதைக்கு விட்டுருவோம். 7ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துல இருக்கிறது கேந்திர கோணத்தில் இருக்கிறது பலம். இது ஒரு பக்கம். இப்போது லக்னாதிபதியை பாவர்கள் பார்க்கக்கூடாது. அதாவது சனி பகவான் எதுவும் பார்வை எப்படி, பார்வையை பற்றி ஒரு வீடியோ நம்ம போடணும். எல்லா கிரகங்களும் 7ஆம் இடத்தை பார்க்கும். தான் இருக்கும் ராசியிலிருந்து 7ஆம் ராசியை பார்க்கும். இது பொது விதி. மற்ற இடங்களில், அதாவது 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 10ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், இதெல்லாம் வந்து 9ஆம் இடம் அது வரும், சாரி 9 வரும். வந்து பாதி பார்வை, கால் பங்கு பார்வைன்னா ஒரு கணக்கு இருக்குது, அதை விட்டுருவோம். ஆனால் சில கிரகங்களுக்கு விதிவிலக்கா செவ்வாய் எடுத்துக்கிட்டால் 4 8, அது அந்த பார்ட், அதாவது பகுதியான பார்வைன்னு அது முழு பார்வை பலன் கொடுக்கும். செவ்வாய்க்கு வந்து 7 பை டிஃபால்ட் எல்லா கிரகத்துக்கும் உண்டு 7ஆம் இடம். ஸோ அதை தவிர்த்து செவ்வாய்க்கு வந்து 4 8 பார்வை பவர் உண்டு, அது சக்தி உண்டு, அதுக்கு எஃபெக்ட் உண்டு. புதனுக்கு 7 மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. குரு பகவானுக்கு 5 7, 5 7 ஏற்கனவே இருக்குது, 5 9 பார்வை நல்ல பலத்தை கொடுக்கும். சரி, குரு பார்த்துட்டோம். சுக்கிரனுக்கு 7ஆம் இடம் மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. சனி பகவானுக்கு வந்து 7 எல்லாருக்கும் இருக்கிறத எடுக்கு 3ஆம் இடமும் 10ஆம் இடமும் அவர் பார்வைக்கு பலன் உண்டு, முழு பலன் உண்டு. என்ன சொல்லணும்னா முழு பலன் உண்டு. ஸோ நம்ம பேச வர்றது என்ன, நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, இந்த பார்வைகளில் பாவகிரகங்கள் பார்வை லக்னத்துக்கு இருந்தால் அது நல்லதில்லை. எது எது பாவகிரகங்கள் இப்போதைக்கு? சனி பகவான் பாவகிரகம் நல்லதில்லை. செவ்வாய் கிரகம் வந்து பாவகிரகம் தான். ஆனால் கடக லக்னத்துக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், யோகக்காரன் சொல்லியிருக்கோம், அவர் நல்லது தான் செய்வார். இவ்வளோ குரு பகவான் பார்த்தா ரொம்ப நல்லது. பார்வை வந்து குரு பகவான் லக்னத்தை பார்த்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது எஸ்பெஷலி கடக லக்னத்துக்கு வந்து அவர் 6ஆம் இடத்த அதிபதினு ஒன்று இருந்தாலும் 9ஆம் இடத்ததி அதிபதி ரொம்ப பவர்ஃபுல்லானது. குரு 9 இடத்துக்கும் குருவுக்கும் ரொம்ப முக்கியமான தொடர்பு உண்டு, அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது பலத்தை கொடுப்பது. அதே மாதிரி வர்கோத்தமம் அடைந்திருந்தால், அதாவது இப்படி வச்சுக்கிடுவோம், சந்திரன் வந்து சூரியன் வீட்டில் ரெண்டாவது இடத்து சூரியன் வந்து சந்திரன் வந்து அது வந்து பரிவர்த்தனை, சாரி, சந்திரனும் சூரியனும் இடத்தை மாற்றி அவங்க வீட்டில் இவர், இவர் வீட்டில் அவர், சந்திரன் வீட்டில் சூரியன், சூரியன் வீட்டில் சந்திரன் இருந்தால் அது பரிவர்த்தனை யோகம். பரிவர்த்தனை யோகமும் நல்லதையே செய்யும். அது பரிவர்த்தனை 8ஆம் இடத்த அதிபதியோடையோ 6ஆம் இடத்த அதிபதியோடையோ 12ஆம் இடத்த அதிபதியோடையோ சேர்ந்தால் அது கொஞ்சம் கெட்ட பலனையும் கொடுக்கும். மற்ற எந்த இதுவும் பரிவர்த்தனை நல்லதே செய்யும், பரிவர்த்தனை என்பது. அடுத்து வர்க்கோத்தமம். வர்க்கோத்தமம்னா நம்ம வந்து லக்னத்தை பற்றி ராசியை பற்றி பேசியிருக்கிறோம். நவாம்சம் இந்த மாதிரி மற்ற அம்ச வீடுகளை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். இப்போதைக்கு நவாம்சம் மட்டும். ஸோ நவாம்சத்திலையும் ராசி கட்டத்திலையும் ஒரே ராசியில் லக்னம் வந்தால் லக்னம் பலமாக இருக்குன்னு அர்த்தம். லக்னாதிபதி வந்து இப்போ கடக லக்னத்துக்கு வந்து சப்போஸ் கடக லக்னம் ராசியில் அம்சத்துலேயும் கடக லக்னத்துலேயும் அவன் கடக அம்சம்னு வச்சுக்கிடுவான். அப்போ பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம் அந்த லக்னம். அது வர்க்கோத்தமம். ஸோ லக்னாதிபதி அதே மாதிரி இவர் லக்னாதிபதி வந்து இங்கே 9ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கிறோம், அதாவது மீனத்தில். அது வர்க்கோத்தமம் சொல்லி நம்ம அம்சத்துலேயும் நவாம்சத்துலேயும் மீனத்தில் இருந்தால் அதுவும் பலம், நல்ல பலம். அதெல்லாம் வர்க்கோத்தமம் வந்து ஆட்சி பலத்தில் இருக்கும். ஆட்சி வீடு வந்து சந்திர கடகராசி தான், அது ஆட்சி பலம். ஸோ உச்ச பலம், ஆட்சி பலம், இது எல்லாம் பலமாக இருக்குது. பலம் இல்லாத எது என்பதை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.